உத்திரட்டாதி நட்சத்திரம், இது மீன ராசியில் வருகிறது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கான குரு பெயர்ச்சி பலனாக என்ன வருகிறது என்று பார்ப்போம். மூத்த பெண்கள், வயது முதிர்ந்த மூத்த பெண்கள், தாயின் உதவி, குலதெய்வ ஆசீர்வாதம், குலதெய்வ வழிபாடு உங்களை பாதுகாப்பாக அரவணைத்து உங்களை வாழ்க்கையில் வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு ஆண்டாக இது தென்படுகிறது. காதலித்து வந்தவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கைகூடும். உங்களுடைய காதல் வெற்றி வாகை சூடுவீர்கள். குழந்தை பாக்கியம், நெடுநாளாக தடைபட்டிருந்த குழந்தை பாக்கியம், தாமத திருமணம் இவையெல்லாம் கூட கிரக தோஷங்களால் நீங்கி குரு பெயர்ச்சி பலனாக இந்த ஆண்டு திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், புது வீடு, புதுமனை புகுவிழா, புதிய இடங்களில் முதலீடு, புதிய வாகன சேர்க்கை, இப்படியாகவும் உயர்கல்வி, வெளிநாடு ஆராய்ச்சி கல்வி, வெளிநாடு படிப்பு போன்றவற்றிலெல்லாம் முதலீடுகள் செய்து நீங்கள் சந்தோஷமாக இந்த ஆண்டு காலத்தை கழிக்கக்கூடும். அதிக அதிர்ஷ்ட வகை பணவரவுகள் கையில் புழங்கும். நல்ல உயர் பதவி, அரசியல் வெற்றி, அரசு பணியாளர்களுடைய சகாயம் இவையெல்லாம் கூட கிட்டி உங்களுடைய வேலைகளை சுலுவாக முடித்துக் கொள்வீர்கள். நல்ல விருந்து, உபசரணை, கேளிக்கைகள், விளையாட்டுகளில் எல்லாம் நண்பர்களுடன், குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து மகிழ்ந்து விளையாடி நன்மை காண முடியும். புதிய விரும்பும் வகையில் உணவு உண்ணவும், ஆடை அணிகலன்கள், தங்க நகைகள், வைர நகைகளில் முதலீடு, தீர்த்த புண்ணிய யாத்திரை, ஷேர் மார்க்கெட், பங்கு வர்த்தகம், லாட்டரி, மியூச்சுவல் ஃபண்ட் என்று லாபங்கள் கையில் புழங்கி நல்ல வெற்றிகளுடன் மகிழ்ச்சியுடனும் காலத்தை கழிப்பீர்கள். அடுத்து.